சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அளப்பரிய கருணையினாலே முதல் பத்தை முடிவு செய்து இரண்டாவது பத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் ரஹ்மான் நம்மவர்களுக்கு அந்த பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். நாம் இங்கே ஒரு நாள் பேசுகிற பொழுது தௌபா, பாவம் செய்தவர்கள் தௌபா செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாம் இங்கே உரையாற்றினோம். அதில் சில கடைசியாக சில தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில செய்திகளை சொன்னோம். அநேகமாக நினைவிருக்கும் உங்களுக்கு. அதில் ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், தான் செய்த தவறுகளை ஒப்புக்கொள்வது. நான் தப்பு தான் செஞ்சேன், உண்மையிலே தப்பு தான் செஞ்சேன் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒப்புக்கொள்ளுவது. அப்படி அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு மன்றாட ஆரம்பித்து விட்டால் என்ன செய்யலாம்னு சொன்னால், அந்த பாவங்கள் எல்லாம் கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பது நாம் குர்ஆனிலே பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. தவறு செய்பவர்களிலே பாவம் செய்யக்கூடியவர்களே சில ரகங்கள் இருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, தான் செய்யக்கூடியது, தான் செய்கின்ற அந்த பாவம், அந்த காரியம் அது சரியா அது தவறா அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. தான் செய்யக்கூடிய அந்த பாவம் இருக்கே, அது சரிதானா சரியில்லையா, அது பாவம் தானா என்பது கூட என்னன்னு சொன்னா சிலருக்கு அது தெரியாது. அப்படி சில சில பேர் பாவம் தொடர்ந்து அந்த பாவங்கள்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. பாவம்னு தெரியாமலேயே அந்த பாவங்களில் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதே போல இன்னொரு இன்னொரு ரகம் பாவம் செய்யக்கூடியவங்கள இன்னொரு ரகம் யாருன்னு சொன்னா, தவறு செய்துவிட்டு தவறுக்காக வருத்தப்படாதவர்கள். தெரியும் உங்களுக்கு, நான் பாவம் தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு தெரியும், நான் செஞ்சது பாவம் தான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அதெல்லாம் என்ன வருத்தப்படாத, அதை பற்றிய உள்ளத்திலே வருத்தமே வராதவர்கள். அதற்கடுத்து மூன்றாவதாக தான் செய்த அந்த தவறை தவறென்று ஒப்புக்கொள்வார்கள். ஆமா, நான் தப்பு தான் செஞ்சேன், நான் வந்து தப்பு தான் செய்தேன், நான் செய்தது தவறுதான் அப்படின்னு சொன்னா தவறை ஒப்புக்கொள்வார்கள். இப்படி சில ரகங்கள், சில மனிதர்கள் இருக்கிறாங்க.
இன்னொரு ஒரு ரகம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய தவறுகளை தப்பென்று தவறென்று அதை எப்பொழுது தனக்கு தெரிந்து விட்டதோ அதை தெரிந்த உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை உணர்ந்து உடனே பாவ மீட்சி பெற துடிப்பார்கள். அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டோமே, நம்ம இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரப்புட்ட அதற்கான பாவ மீட்சியை தௌபாவை செய்து பாவத்திலிருந்து மீண்டு விட வேண்டும் என்று சொன்னாங்கன்னு சொன்னா துடிப்பார்கள். அதற்காக வேண்டி ரப்பிடத்திலே கரம் ஏந்தி கொண்டிருப்பார்கள். இப்படி நான்கு வகையான மக்களை பாவத்தினுடைய விஷயத்திலே நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபஇன்னல் அப்த இதா இஅ்தரஃப பிதம்பிஹி சும்ம தாப. தன்னுடைய ஒரு அடியான் ஒரு பாவத்தை செஞ்சிட்டான், அந்த பாவத்தை செஞ்சுட்டு ஆஹா இது பாவம் தான், நான் பாவத்தில வீழ்ந்து விட்டேனே என்று அவன் அறிகின்ற பொழுது, தெரிந்து கொள்ளுகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் உடனே கரம் ஏந்துகின்றான். தாபல்லாஹ் அல்லாஹ் தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடுகின்றான். எப்போ பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி விடுகின்றானோ உடனே என்னன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சு விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லுகிற இந்த செய்தி புகாரியில இரண்டு ஆறு ஆறு ஒன்று என்ற எண்ணிலே, இரண்டு ஆறு ஆறு ஒன்று என்ற எண்ணிலே இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக நம்ம விளங்குற செய்தி என்னங்க, பாவம் எப்பொழுது நாம் செய்தோமோ, மனிதன்னா இயல்பு, மனிதன்னா இயல்பு. அல்லாஹ் வந்து பாவம் செய்யாதவர்களை விரும்புவதை விட, பாவம் செய்யாதவர்களை விரும்புவதை விட பாவம் செய்துவிட்டு அதற்காக வேண்டி பச்சாதாபப்பட்டு கண்ணீர் வடித்து கரமேந்தி உடனே ரப்பா ரப்பிடத்திலே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பாவம் வச்சு கேட்கறாங்க பார்த்தீங்களா, அவங்கள அல்லாஹ் ரொம்ப என்ன சொல்றான், ரொம்ப என்ன சொல்றான்னு சொன்னா பிரியப்படுறான். இன்னல்லாஹு ஹுவ தவ் என்ன சொல்றான், யுஹிப்புல்லாஹ, அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன, தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். தௌபா செய்யக்கூடியவர்களை, தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், விரும்புகின்றான். வயுஹிப்புல் முத்தத்தஹீரின், நான் பரிசுத்தவானாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி ரப்பிடத்திலே அதை கேட்கின்றான் அல்லவா, அப்படி பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்ற பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றான் அல்லவா, அவனை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று சொல்லி ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா தன் திருமறையிலே இரண்டாவது அத்தியாயத்திலே இருநூற்றி இருபத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி தருகிற செய்திகளையும் கூட நாம் பார்க்க முடியும். அப்ப அல்லாஹ் யாரை நேசிக்கிறாங்க? பாவமே செய்யாத ஒரு மனிதனை நேசிப்பதை விட அல்லாஹ் அவனை நேசிக்க மாட்டான்னு அர்த்தம் இல்லை. அவனை நேசிப்பதை விட பாவம் செய்துவிட்டு அந்த பாவ வீழ்ச்சிக்காக வேண்டி வருத்தப்பட்டு உடனே அதை உணர்ந்து கரமேந்தி விடுகின்றான் அல்லவா, அவனை அல்லாஹ் நேசிப்பதாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். பாருங்க, அப்படி பாவத்தை பொருட்படுத்தவே இல்லை, பாவத்தை நாம பொருட்படுத்தவே இல்லைன்னு சொன்னா சில பேர் சிலவர் அப்படி இருக்கிறாங்கல்ல. அதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா ஒரு செய்தி சொல்றாங்க. இன்னல் முஃமின யரா துனூபஹு, இன்னல் இன்னல் முஃமினு யரா துனூபஹு, இன்னல் முஃமின யரா துனூபஹு. ஒரு முஃமின் இருக்கானே, அவன் தன்னுடைய பாவத்தை இப்படி பார்ப்பான். முஃமினா இருந்தால், அவன் முஸ்லீமாக இருந்தால் அவனுடைய பாவத்தை இப்படி பார்ப்பான். எப்படி? கஅன்னஹு காயிதுன் தஹ்த ஜபலின், தான் ஒரு மலைக்கு கீழே அமர்ந்திருப்பதை போன்று பார்ப்பான். ஒரு பெரிய மலை, அந்த மலையினுடைய அடிவாரத்திலே தான் அமர்ந்திருக்கிறோம். இப்ப அப்படி இந்த மலையை உயர்ந்து பார்க்கிறான். இவ்வளவு பெரிய மலை, இந்த மலை அப்படியே என் மீது விழுந்தால் எப்படி இருக்கும், இந்த மலை என் மீது விழுந்தால் நான் என்ன ஆவது, என்னுடைய நிலை என்ன என்று அவன் அதை யோசித்தவனாக அதான் சொல்றான். கஅன்னஹு காயிதுன் தஹ்த ஜபலின், ஒரு மலை அடிவாரத்திலே உட்கார்ந்து என்ன சொல்றான்னு சொன்னா, யகாஃபு ஐ யகா அலைஹி, எங்கே அது என் மீது விழுந்து விடுமோ, அந்த மலை என் மீது, அந்த குன்று என் மீது விழுந்து விடுமோ என்று பயந்த நிலையிலே மலை அடிவாரத்திலே அமர்ந்து இருக்கிறானே, அது போன்றவன் தான் மூமினாக இருக்கிறான். பாவத்துடைய விஷயத்துல இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டோமே, நம்ம நாசமா போயிடுவோமே, நமக்கு அழிவு ஆயிடுச்சே, நம்மளுடைய அந்த பாவத்திற்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பானோ, நாளை கபூர்ல என்ன கிடைக்குமோ, மஹ்ஷர்ல என்ன கிடைக்குமோ, நமக்கு நரகம் தானா என்றெல்லாம் என்ன செய்வான் சொன்னா உடனே யோசிப்பான். அப்படி யோசிப்பவன் மூமினாக இருக்கிறான். செஞ்ச பாவத்திற்கு அப்படி யோசிப்பவன், அதை உண்மையிலேயே உள்ளார்ந்து யோசிப்பவன் அவன் மூமினாக இருக்கிறான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, இன்னல் ஃபாஜிர, அதே சமயத்துல பாவத்தை நினைச்சு பாவத்தை செய்யறான். அட போடா, உலகத்துல இதெல்லாம் சாதாரணம்டா, இதெல்லாம் உலகத்துல சாதாரணம், இதெல்லாம் செய்யலன்னா மனுஷனே இல்லை, இதெல்லாம் செய்யலன்னா மனுஷனே இல்லை அப்படி என்ன செய்வான்னு சொன்னா செய்வான். அவனுக்கு ஃபாஜிர், ஃபாஜிர்னு பேர், மார்க்கம் பேர் வச்சிருக்கு. ஃபாஜிர்னா பாவம் செய்யக்கூடியவன், பெரும் பாவங்களை செய்யக்கூடியவன். அவன் அவன் எப்படின்னு சொன்னா யரா குருபஹு, அவனுடைய பாவத்தை பார்ப்பான். பெரிய பெரிய பாவங்கள்லாம் செஞ்சிருப்பான், பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்நாள்ல செஞ்சிருப்பான். அந்த பாவத்தை செஞ்சுட்டு அந்த பாவத்தை எப்படி அவன் பார்ப்பான்னு சொன்னா, க துபாபின் மர்ர அலா அன்ஃபிஹி, ஒரு ஈ தன்னுடைய மூக்குல அப்படி உக்காந்துட்டு அப்படி எந்திரிச்சு போச்சு.
அது பெருசா நினைப்பான் அவன். தான் மூக்குல ஒரு ஈ உட்காந்து எந்திரிச்சு போனா அது எப்படி அவனுக்கு லேசா தெரியுமோ, ஆனா அவ்வளவுதான்டா நம்ம செஞ்சது, அவ்வளவுதான், இது பெரிய பாவமா, இதெல்லாம் செய்யாததா, நான் செஞ்சதை விட அவன் பாரு எவ்வளவு செஞ்சிருக்கிறான், அவன் அவனை பாரு, அவன் அதை விட பெருசா செஞ்சிருக்கிறான் பாரு. அப்படி என்ன செய்வான்னு சொன்னா அப்படி கணக்கு போட்டு கணக்கு போட்டு பார்த்து தான் செஞ்சது ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி என்ன செய்வான்னு சொன்னா நினைப்பான். அவன் தான் ஃபாஜிராக இருக்கிறான், பெரும்பாவியாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்றாங்க. புகாரில ஆறு மூன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரில ஆறு மூன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அப்ப நம்ம விளங்குற செய்தி என்னங்க? பாவம் என்பது மனிதனில் ஏற்படக்கூடியதுதான். ஏன்னா அல்லாஹ் அப்படித்தான் உணர்வுகளை வச்சிருக்கிறான், ஆசைகளை வச்சிருக்கிறான், நிறைய உணர்வுகளை பாவம் செய்ய மாதிரியான உணர்வுகளை நிறைய வச்சிருக்கிறான். பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தை தௌபா கேட்கணும், அவன் தான் மூமினாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த செய்தியை நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னா இந்த வசனத்திலேயும் இந்த ஹதீதிலேயும் நாம் புரிந்து கொள்ளுகிற செய்திகளாக இருக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாறு நமக்கு தெரியும், வரலாறுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அவங்க சொர்க்கத்திலேருந்து எப்படி கீழே பூமிக்கு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரே ஒரு லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகுனா மினல் ஸாலிமீன் அல்லாஹ் சொல்லி வச்சான். இதோ பாரு, இங்க ஒரு மரம், இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்க கூடாது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சொல்லி வச்சிருந்தான், இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், அவ்வளவுதான் அல்லாஹ் சொல்லி வச்சிருந்தான். இப்லீஸ் சைத்தான் என்ன பண்ணா, அங்க போய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் சூழ்ச்சியை பண்ணி கடைசியில அந்த மரத்திலிருந்து கனியை பறித்து சாப்பிட்டார்கள். கடைசியில எங்க வந்துட்டாங்க? இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்க, பூமியில தூக்கி போடப்பட்டாங்க அப்படிங்கிறது வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அதற்கு பிறகுதான் அவர்களை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அல்லாஹ் ஒன்னா இணைச்சான் அப்படிங்கிறது நமக்கு வரலாறு வரலாறு தெரியும். இப்ப அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அவங்க பாவத்தை உணர்ந்து விட்டார்கள். தான் பாவம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சது பாவம் அல்ல, அது ஒரு சருகுதல். அத அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான் பாருங்க. காலா ரப்பனா, காலான்னு சொன்னா அந்த ரெண்டு பேரும் சொன்னார்கள், கேட்டார்கள். அந்த ரெண்டு பேர்னா யாருங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேருமே துஆ செய்றாங்க. எப்படின்னு சொன்னா, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆ நம்ம டெய்லி ஓதுறத நம்ம எல்லாம் கேட்போம். தம்பி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
இந்த பிரார்த்தனை நாம தொடர்ந்து செய்யறது நம்ம கேட்போம். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேரும் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பே என்னை எங்களை படைத்த ரப்பே, எங்களுடைய இறைவனே, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கலைன்னா அவர் யாரு மன்னிக்க போறா? நீ எங்களை மன்னிக்காமல் விட்டுவிட்டால், எங்கள் மீது நீ அருள் புரியவில்லை என்று சொன்னால், வத்தரஹம்னா, எங்கள் மீது நீ அருள் புரியவில்லை என்று சொன்னால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டவாளிகளில் ஒருவராக நாங்கள் ஆகிவிடுவோமே, ரப்பே எங்களை மன்னித்து விடு. தப்ப ரப்பு கிட்ட ஒப்புக்கிறாங்க. செய்த தப்பை என்ன செய்றாங்க, சைத்தானுக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டுட்டோமே அப்படின்னு செய்றாங்கன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரப்பு கிட்ட என்ன செய்றாங்க, முதல்ல எதை ஒப்புக்கொள்றாங்க? அந்த அந்த துஆவினுடைய ஆரம்பம் என்ன? வலம்னா அன்ஃபுசனா ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, ஆமா நாங்க பாவம் தான் செஞ்சிட்டோம், ஆமாம் நாங்கள் பாவம் தான் செய்து விட்டோம் ரப்பே, எங்களை மன்னிச்சிடுறா அல்லாஹ், நீ மன்னிக்கலன்னா யார் மன்னிப்பா? ஆக அன்பிற்கினியவர்களே, நபிமார்கள் நமக்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறார்கள். பாவத்தை நாம் முதலிலே ஒப்புக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணுங்க, நாம பாவத்தை நாம் மனிதர்கள்ட்ட ஒப்புக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. மனிதர்களிடத்துல ஏன்னா பாவம் செஞ்சது சில நேரங்கள்ல நான் செய்த பாவம் ரப்புக்கும் எனக்கு மட்டுமே தெரியும். அப்படிப்பட்ட பாவத்தை நான் போய் பகிரங்கப்படுத்தி ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு நான் பாவம் செஞ்சுட்டேன் நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு போய் யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்க சொல்லணும்? ரப்பிடத்திலே முறையிட வேண்டும், ரப்பிடத்திலே ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆமாம் நான் பாவம் தான் செய்தேன் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பாவம் செஞ்சாங்க. யாராவது சொல்ல முடியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு பாவம் சருகுதல் ஏற்பட்டுச்சு. கொலை செஞ்சாங்களா? கொலை செய்தார்களாம் சொல்றாங்க பாருங்க. ஒரு கொலை ஒன்று நடந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சு அவங்களுடைய காலத்துல ஒரு கொலை ஒன்று நடந்தது. இஸ்ரவேலர்களுக்கும் இஸ்ரவேலர்கள்ல ஒருத்தரும் கிபித்தியர்கள், யாரு கிபித்தியர்கள் சொன்னா ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்துல உள்ளவங்க. இன்னைக்கு கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அன்னைக்கு அந்த கிபித்தியர்கள்லாம் நாங்கெல்லாம் மேல் ஜாதி, இஸ்ரவேலர்கள்லாம் கீழ் ஜாதின்னு சொல்லி வச்சிருந்தாங்க அன்னைக்கு அந்த கூட்டம். அதுல இஸ்ரவேலருடைய இருந்து ஒருத்தரும் கிபித்தியர்ல இருந்து ஒருத்தர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இரவு ஒரு ஏழு எட்டு மணி மக்கள் எல்லாம் படுத்துட்டாங்க, இருள் இருள் சூழ்ந்துடுச்சு. அந்த நேரத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும், ஏய் நான் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, என்ன செய்றாங்கன்னா பெருமைகளை பேசிக்கொண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த வழியா வந்தாங்க. அந்த வழியா வரும் பொழுது இஸ்ரவேலர்ல இருக்கிறவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, எனக்கு பாரு, என்னை என்கிட்ட ஒரு சண்டைக்கு வர்றான், எனக்கு இந்த கிபித்தியன் என்னிடத்துல சண்டைக்கு வருகிறான், எனக்கு கொஞ்சம் வந்து உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா அந்த இஸ்ரவேலர் கூப்பிட மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. ஒரே ஒரு குத்து தான் விட்டாங்க.
ஒரு குத்து தான் விட்டாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறாத, விரல்களை எல்லாம் மடித்து, விரல்களை எல்லாம் மடித்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு குத்தை ஓங்கி குத்தி, அந்த கிபித்தியரை ஓங்கி குத்தினார்கள். குத்துன உடனே அவன் கீழே விழுந்தான், மரணம், கொலை, கொலை கொலை ஏற்பட்டு போச்சு. இது வரலாறு. அதுக்கு பாடு ஊரை விட்டு வெளியே போனாங்க, அந்த நீண்ட வரலாறு அது. இப்போ இந்த பாவத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரப்பிடத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா பாவ மன்னிப்பை கேட்கிறார்கள். தான் செய்த அந்த தவறை உணர்ந்து ரப்பிடத்துல நான் ரப்பே நான் தவறு தாண்டா செஞ்சிட்டேன், இந்த இஸ்ரவேலருக்கு நான் போ நான் என்ன செஞ்சேன், என்னுடைய கூட்டத்தாரன் ஏத்துக்கிட்டு நான் அவருக்காக வேண்டி எதிரி கூட்டத்துல ஒருத்தரை போய் நான் தாக்கிட்டேன்னு, நான் செய்தது தப்பு தான் சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரப்பிடத்துல தன்னை சரணடைய செய்து அவங்க ஒரு துஆவை செய்யறாங்க. அந்த துஆ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, கால ரப்பி இன்ன இன்னி வலம்து நஃப்ஸி, ரப்பே நான் எனக்கு நான் நானே அநியாயம் செய்து கொண்டேன். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களோ அதே போல இன்னியும் வலம்து நஃப்ஸி, எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன் ரப்பே. ஆமா நான் பாவம் தான் செஞ்சேன். ஃபக்ஃபிர்லி, ரப்பே என்னை மன்னிச்சிடுறா அல்லாஹ். ஃபக்ஃபிர்லி, ரப்பே என்னை மன்னித்து விடு அல்லாஹ். ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். அவங்க மன்றாட மன்றாட ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மிகப்பெரிய மன்னிப்பாளன், மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரன், அவன் ரஹீமாக இருக்கிறான் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா தன்னை பற்றியும் அல்லாஹ் அங்கே சொல்லிக் கொள்வது. அவர்கள் பேசியதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையை இப்படி சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நமக்கு இந்த நபிமார்களுடைய செய்திகள்லாம் உணர்த்துவது, தவறை நாம் ரப்பிடத்திலே ஒப்புக்கொண்டு கரமேந்தி விடுவோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, மலையளவு இருந்தாலும் சரி, நம்ம இப்படி இப்படி கூட சொல்லலாம், கடலளவு இருந்தாலும் கூட சரி, அல்லாஹ் மன்னிப்பதிலே மிகப்பெரிய மன்னிப்பாளன். கேட்டுட்டோம்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் மன்னிப்பை கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல பாருங்க, இன்னொரு நபிமாருடைய செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருக்கோமா தம்பிகளா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு நபி பேரை கேள்விப்பட்டிருக்கோமா? தம்பி தலையை கீழே போட்டுக்கிட்டாங்க. ஆ பாருங்க, கேள்விப்பட்டிருக்கோமா? சரி வாங்க, கேள்வி கேள்விப்பட்டிருப்போம், ஞாபகப்படுத்திக்கிங்க இன்ஷா அல்லாஹ். அவங்கள பத்தி ஒரு செய்தி சொல்ல முடியுமா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி இந்த பக்கம் ஒரு செய்தியை சொல்லுங்களேன் யாராவது. ஆ மீன் வயிற்றில் இருந்தார்கள். ஆ தம்பி சொல்றாப்புலங்க, பக்கத்துல யாரோ காதுல ஊதிட்டாங்க. ஆ மீன் வயிற்றில இருந்தார்கள்.
அந்த நிகழ்வு தான் நான் இப்ப சொல்ல போற நிகழ்வு. என்ன பாருங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈராக்கில் இருக்கக்கூடிய நீனவா அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்ட ஒரு பகுதிக்கு அந்த மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டவங்க. ஈராக்கில் உள்ள நீனவான்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா நைனவான் கூட அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த ஒரு பகுதி அது. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் நபியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அனுப்பப்பட்டாங்க. இது வந்து ஏறத்தாழ சொல்லப்படுகிறது கிமு கிபி அல்ல கிமு எழுநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குல அவங்க நபியாக அனுப்பப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நபியாக வந்திருக்கிறவங்க மக்கள்கிட்ட செய்திகளை சொல்றாங்க. மக்கள் என்ன பண்றாங்கன்னா செய்திகளை எத்தி வச்சு எத்தி வச்சு பார்க்கறாங்க. மக்கள் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. ரப்ப பற்றி சொல்றாங்க, ஏகத்துவத்தை சொல்றாங்க. அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வோர் முன் முன்வரவே இல்லை. ஒரு வெறுப்பாகி போச்சு இவங்களுக்கு. அந்த மக்கள் மீது என்ன ஏற்பட்டு போச்சு? ஒரு இவ்வளவு காலமா சொல்றோம், நம்ம இவ்வளவு சொல்றோம், இவ்வளவு சொல்லி இதை ஏத்துக்கிறதுக்கு முன் வரலையே அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்து என்னாச்சுன்னு சொன்னா ஆஹ் ரப்பிடத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா மன்றாடி, ரப்பே இந்த மக்கள்லாம் அழிச்சிடுறா, ரப்பே இந்த மக்களை எல்லாம் அழித்து விடு, மூணு நாள் இவங்க எல்லாம் நாசமா போயிடணும், மூணு நாள் என்ன ஆயிடணும், இவங்கெல்லாம் இல்லாமல் போய்விட வேண்டும். ரப்புட்ட துவா செஞ்சிட்டாங்க. ரப்புட்ட நபிமார்கள் துவா செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்குவான். உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம துவா செஞ்சிட்டோம், அல்லாஹ் கண்டிப்பா இந்த இந்த ஊரை அழிக்க போறான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஊரை விட்டு புறப்படுகிறார்கள். ஊரை விட்டு என்ன பண்றாங்க, வெளியில போறாங்க. வெளியில போனாங்க. இப்ப அந்த மக்களுக்கெல்லாம் என்னன்னு சொன்னா ஒரு செய்தி தெரியும், ஒரு நபி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தால் கண்டிப்பா அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக அதை நிறைவேற்றுவான். ஆக நமக்கெல்லாம் அழிவு நிச்சயம் சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டார்கள். ஒரு பாலைவனத்துக்கு போனாங்க. எல்லாம் அங்க உட்கார்ந்து ரப்பு கிட்ட நின்று அழுது கரமேந்துறாங்க. எல்லாரும் சேர்த்து ஒரு பாலைவனத்துக்கு போயிட்டாங்க. ஊர் மக்கள்லாம் பாலைவனத்துக்கு போயிட்டு பாலைவனத்துல போய் ரப்பிடத்துல கையேந்தி, ரப்பே அவங்க செஞ்ச அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து விடாதே, நாங்கள் எல்லாம் மனம் திருந்து விட்டோம், நாங்கெல்லாம் மனம் திருந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மன்றாடுறாங்க. அல்லாஹ் வர அனுப்ப இருந்த வேதனையை நிறுத்தி விட்டான். அனுப்ப இருந்த வேதனையை அல்லாஹ் நிறுத்திட்டான். இப்போ ஆனா அதுக்கு முன்னாடியே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஊரை விட்டு வெளியே போனாங்க. ஒரு கடற்கரைக்கு போனாங்க. அங்க ஒரு கப்பல் புறப்பட்டது. கப்பல்ல ஏறினாங்க. கடல் நடுக்கடலுக்கு போயிட்டு இருக்கும் பொழுது கப்பல் தடுமாறுகிறது. அதிக பாரம், அதிக பாரம் என்று சொல்லி அங்க இருக்கவங்க எல்லாம் முடிவு பண்ணி யாராவது கப்பல்ல இருந்து வெளியாகணும். ஆனா நடுக்கடல், ஆனா என்னது நடுக்கடல் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க என்னன்னு சொன்னாக்க ஒரு முடிவுக்கு வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தா முதல் முறை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் வருது. ரெண்டாவது அலைஹிஸ்ஸலாம் ரெண்டாவது முறையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரே வருகிறது. மூன்றாவது முறையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரே வருது.
ட்ரெஸ் எல்லாம் அவுத்து வச்சாங்க, கடல்ல குதிச்சாங்க. அல்லாஹ் உத்தரவு போட்டான் ஒரு மீனுக்கு. அந்த மீன் அவர்களை உள்ளே அப்படியே வாங்கி கொண்டது. மீனுக்கு அல்லாஹ் மேலும் உத்தரவு போட்டான். என்ன உத்தரவுன்னு சொன்னா, அவர்கள் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மீனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு உணவல்ல, நீ ஒரு சிறைச்சாலை, சிறைச்சாலைக்குள்ளே நான் கொண்டு வந்து அவர்களை வைக்கிறேன், அவ்வளவுதான். அவர்களை எலும்பை முறிப்பதோ அவர்களை சாப்பிடுவதோ உனக்கு உனக்கு நான் அதை தடை செய்கின்றேன் சொல்லி மீனுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டிருந்தான். அது போல மீன் வயிற்றிலே இருந்தார்கள் என்பது நீண்ட வரலாறு. அதுக்கு பாட்டு எப்படி வந்தாங்க போனாங்கல்லாம். இப்ப அவங்க மீன் வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு துவா செய்றாங்க. ஃபனாதா ஃபில் ظுலுமாத்தி, லுமாத்துனா பல இருள்கள், பல இருள்கள், பல இருள்னா நமக்கு கடல், கடல் ஒரு இருள், உள்ள போயிட்டா இருள், மீன் வயிறு ஒரு இருள், அது மாதிரி பல இருள்கள், இரவு நேரமாயிட்டா அது ஒரு இருள். இப்படி இத்தனை இருளுகள் இருள்களுக்குள்ளே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்துகிட்டு அவங்க ரப்புட்ட துவா செய்றாங்க. ஃபநாதா ஃபில் ظுலுமாத்தி, இருள்களுக்குள்ளே இருந்து கொண்டே துவா செய்றாங்க. அல்லா இலாஹா இல்லா அன்த, அல்லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக, ரப்பே நீ பரிசுத்தமானவன், வணங்குவதற்கு நீதான் தகுதியானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் ரப்பே, நான் தவறு செய்து விட்டேனே, உன்னுடைய உத்தரவு வருவதற்கு முன்னால் ஊரை விட்டு நான் வெளியே, வேற ஒண்ணும் பாவம் பண்ணல, வேற ஒண்ணும் பாவம் பண்ணல, ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் சொல்றாங்க இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அன்பிற்கினியவர்களே, கடுமையான சோதனை காலத்துல, கடுமையான நோய்கள் காலத்துல, சோதனை காலத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த பிரார்த்தனை அதிகமா செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு உலமாக்கள் சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, இந்த பிரார்த்தனையை தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த நபிமார்களுடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும். முதலிலே தான் செய்த தவறை முதலிலே ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படி ஒப்புக்கொண்டால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா மன்னித்து விடுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரே ஒரு பிரார்த்தனை நான் சொல்லிக் கொள்கிறேன் பாருங்க. ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்யறாங்க, சஜிதாவுல இருக்கிறாங்க. இப்போ சஜிதாவுல தொழுகையில சஜிதாவுல இருந்துகிட்டே துஆ செய்யறாங்க. அல்லாஹும்ம குஃபிர்லி, ரப்பே என்ன மன்னிச்சிரு. அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி, ரப்பே என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. ரசூலுல்லாஹ் ஏதாவது பாவம் செஞ்சிருக்காங்களா? ரசூலுல்லாஹ் எந்த பாவமும் அறியாதவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்ட மஅசூமீன்களிலே ஒருவர்கள். அவங்க துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம குஃபிர்லி தம்பி குல்லஹு, எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரசூலுல்லாஹ் அதோட நிறுத்தல, திக்கஹு திக்கஹு திக்கஹுன்னு சொன்னா சிறிய பாவத்தையும் ரப்பே மன்னிச்சிடுறா அல்லாஹ், வ ஜில்லஹு பெரிய பாவத்தையும் மன்னிச்சிடுறா அல்லாஹ், வ அவ்வலஹு நான் ஆரம்பமாக செய்த பாவத்தையும் மன்னிச்சிடுறா அல்லாஹ், வ ஆஹிரஹு நான் இறுதியாக செய்த பாவத்தையும் மன்னித்து விடு ரப்பே, வ அலானியஹு நான் பகிரங்கமாக வெளிரங்கமாக செய்த பாவத்தையும் மன்னித்து விடு, வ சிர்ரஹு அதே போல நான் ரகசியமாக செய்த பாவங்களையும் மன்னித்து விடு. பாவமே செய்யாதவங்க என்ன துவா செய்யறாங்க? ரப்பிடத்திலே தன்னை சரண்டர் ஒப்படைக்கிறாங்க ரப்பிடத்திலே. இது யாருக்காக வேண்டி? இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற ஒரு துஆ. இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற, நீங்க ரப்புட்ட கேளுங்க, சஜிதாவோட விழுந்து கேளுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிற துஆ. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லிமுடைய கிரந்தத்துல இந்த செய்தி பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல சஹாபாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? நான் வரலாறுலாம் எங்கேயும் உள்ள போகல. சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது நான் வசனத்தை கூட வெறும் வசனத்தினுடைய எண் அந்த நம்பர் சொல்லிடுறேன், பொருளாக கூட நான் சொல்றதுக்கு நேரம் இல்லை, முடிச்சுக்கிறேன். மூணாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். அவங்க ஏதாவது ஃபாஹிஷா, ஃபாஹிஷான்னு சொன்னா அசிங்கமான கேவலமான ஒரு காரியத்தை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அல்லது அநியாயம் ஏதாவது தன்னுடைய நஃப்ஸுக்கோ அடுத்தவங்களுக்கோ ஏதாவது அநியாயம் பண்ணிடுவாங்கன்னு சொன்னா உடனே அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி ரப்பிடத்திலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய பாவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். அல்லாஹ் உடனே என்ன செய்வான்? அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான். அல்லாஹ் அவர்களை ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யார் அவர்களை மன்னிக்க முடியும்? அல்லாஹ் எனவே அல்லாஹ் நான் அல்லாஹ்வாகிய நான் அவர்களை மன்னிக்கின்றேன். வலம் யுசிரு அலா மா ஃபஅல்தும் வஹும் யஅலமூன், அவர்கள் அறிந்து கொண்டே செய்த அந்த விஷயத்திலே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? நீ செய்த பாவத்தை ரப்பிடத்துல கேட்டுட்டு நாளைக்கு செய்வாங்களான்னு சொன்னா அப்படி வலம் யுசிரு, அவர்கள் அதிலே வலம் யுசிரு, அதிலே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி சஹாபாக்களை பற்றியும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக நாம் விளங்கிக் கொள்வது அன்பிற்கினியவர்களே, நாம் தௌபா செய்வோம் ரப்பிடத்திலே, பாவத்தை முன்னிறுத்தி செய்த பாவங்களை முன்னிறுத்தி ஒப்புக்கொண்டு தௌபா செய்வோம். இந்த இந்த பத்து இரண்டாவது பத்து மகஃபிரத்துடைய பத்தாக இருக்கிறது. அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகின்ற பத்தாக இருக்கிறது. அல்லாஹ் நம்மை எல்லோரையும் மன்னித்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.